அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஏக்கரா வயல் பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கெங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்திரம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க, ரெண்டு சைடு ரோடு ஃபேஸ் வந்துருங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் வாங்கிங்க. வருஷத்தில் ஏழு மாதம் தண்ணி வாங்கிங்க. நம்ம இதை வாங்கி வயல் போட்டுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடி வந்து தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை கரும்பு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. நமக்கு ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் வரங்காட்டி சூப்பர் லேண்டுங்க. நம்ம ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு அடிக்கு பக்கம் வருங்க ரெண்டு சைடும். வருஷம் ஏழு மாதம் நம்மளுக்கு தண்ணி வாங்கிங்காட்டிங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க, சுற்றியுமே தோப்புங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. அதாவது முப்பத்தேழு லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. வந்து நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.